வகுப்பு 12, பாடம் 13, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த பாடத்திலிருந்து டையசோ ஆக்கல் வினை, இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டையசோ அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வினை படிக்கிறது ரொம்ப எளிதாக நமக்கு இருப்பாங்க. டையசோ அப்படின்னா நைட்ரஜனுக்கும் இன்னொரு நைட்ரஜனுக்கும் இடையில இரட்டை பிணைப்பு காணப்படக்கூடிய அந்த பொருளுக்கு பேர் தான் டையசோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இந்த வினையில் என்ன உருவாகுறாங்க? டையசோ ஆக்கல். இந்த மாதிரி நைட்ரஜனுக்கு இன்னொரு நைட்ரஜனுக்கு இடையில இரட்டை பிணைப்பு இருக்கிற ஒரு வினை விளைபொருள் உருவாகுறாங்க. இந்த வினைக்கு பேர் தான் டையசோ ஆக்கல் வினை. சரி, இந்த டையசோ ஆக்கல் வினை எப்படி நடக்கிறாங்க அப்படின்னா அனிலீன், இந்த அனிலின் கூட நைட்ரஸ் அமிலம், இந்த நைட்ரஸ் அமிலத்தை சேர்த்து அறை வெப்பநிலையில் நம்ம வெப்பப்படுத்துகிறோம். 273 கெல்வின்லிருந்து 278 கெல்வின் அறை வெப்பநிலையில் வெப்பப்படுத்தும் போது இந்த ரெண்டு பொருளும் இணைந்து நமக்கு டையசோ, நைட்ரஜனுக்கு இன்னொரு நைட்ரஜனுக்கு இடையில இரட்டை பிணைப்பு இருக்கிற மாதிரியான விளைபொருள் உருவாகிறாங்க. Benzene diazonium chloride. இந்த பென்சின் டயசோனியம் குளோரைட் குறைந்த நிலைப்புத்தன்மை கொண்டது. அதே அறை வெப்பநிலையில இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சிதைவடைஞ்சு போயிடுவாங்க. ஸோ இப்போ இங்கே எழுதிக்கலாம், குறைந்த நிலைப்புத்தன்மை கொண்டது. குறைந்த நிலைப்புத்தன்மை கொண்டது. இந்த வினை விளைபொருள் உருவாகி ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டுமே இவங்க நிலைப்புத்தன்மையோடு இருப்பாங்க. அதே அறை வெப்பநிலையிலே கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சு இது வேற ஒரு பொருளாக உருவாவாங்க. ஸோ இதுக்கு உண்டான வினை அனிலீன் அப்படின்னா பென்சின் ரிங்கில் ஒரு NH2 தொகுதி காணப்படுறது.
பென்சின் வளையத்தில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு NH2 வினைச்செயல் தொகுதி இருந்தாங்கன்னா இந்த பொருளுக்கு பேர் தான் அனிலின். அனிலின் கூட யாரை நம்ம சேர்த்தணும்? நைட்ரஸ் அமிலம், HNO2ன்னு சொல்லுவோம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நைட்ரஸ் அமிலம் NaNO2 sodium nitrate plus HCl சேர்ந்த கலவை தான் நைட்ரஸ் அமிலம். ஸோ NaNO2 plus 2HCl இவங்க எங்கே வினைபுரியணும்? அறை வெப்பநிலை 273 கெல்வின்லிருந்து 278 கெல்வின் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தும் போது நமக்கு பென்சின் டைசோனியம் குளோரைடு உருவாகுது. சரி, எப்படி இங்கே வினை நடந்திருப்பாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற Naவும் பாருங்க, இதில் 2 ஹைட்ரஜன் 2 Cl இருக்காங்க. ஒரு Clும் சேர்ந்து NaCl escape. பாருங்க, இங்கே எழுதிடுறேன், NaCl வெளியே போயிட்டாங்க, சோடியம் குளோரைட். ரிமைனிங் இங்கே ஒரே ஒரு குளோரின் அணு இருப்பாங்க. அடுத்து இங்கே இருக்கிற 2 ஹைட்ரஜன் அணு, இங்கே இருக்கிற 2 ஹைட்ரஜன் அணு, அப்போ 2 + 2 4 ஹைட்ரஜன் அணு, இங்கே இருக்கிற 2 ஆக்சிஜன் அணு. அப்போது 2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்தா ஒரு வாட்டர் மாலிகுல் உருவாவாங்களா? இங்கே 2 ஆக்சிஜன் இருக்காங்க. அப்போ இது கூட 4 ஹைட்ரஜனை சேர்த்தணும் அப்படின்னா 2 நீர் மூலக்கூறு உருவாகும். இங்கே 2 ஹைட்ரஜன், இங்கே 2, 4 ஹைட்ரஜன், 2 ஆக்சிஜன் சேர்ந்து 2 நீர் மூலக்கூறு உருவாகுறாங்க. ரிமைனிங் இங்கே ஒரே ஒரு நைட்ரஜன் மட்டும் இருப்பாங்க. அந்த நைட்ரஜன் போயிட்டு இந்த நைட்ரஜனை கூட சேருவாங்க. இங்கிற ஒரே ஒரு குளோரின் இருக்காங்க, அந்த குளோரின் இங்கே வந்து சேருவாங்க. அப்போது பென்சின் ரிங்கில் நைட்ரஜன் இன்னொரு நைட்ரஜன் சேர்ந்தாங்கன்னா N2, ஒரு குளோரின் சேர்றாங்க. குளோரினுக்கு நெகட்டிவ் சார்ஜு, நைட்ரஜனுக்கு பாசிட்டிவ் சார்ஜு இருக்கும். இந்த வினை விளை பொருளுக்கு பேர் தான் benzene diazonium chloride. Benzene diazonium chloride. இந்த வினை விளை பொருள் குறைந்த நேரம் மட்டுமே நிலைப்புத்தன்மையோடு இருப்பாங்க. அறை வெப்பநிலையிலே சிதைவடையும் தன்மை கொண்டது. ஸோ டயசோ ஆக்கல் வினை அப்படின்னு பார்த்தோம்னா அனிலின் நைட்ரஸ் அமிலத்து கூட அறை வெப்பநிலையில் நம்ம வினைப்படுத்தும் போது பென்சின் டைசோனியம் குளோரைடு உருவாகிறது.